40,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை கண்டுகொள்ளாமல் தனது 18 வயதில் புத்த துறவியாக மாறிய மலேசிய தமிழ் செல்வந்தரின் வாரிசு பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஏர்செல் தொலைத்தொடர்பு நிறுவனத்தில் பெரும் முதலீடு செய்திருந்தவரும் மலேசியாவின் மூன்றாவது பெரிய பணக்காரருமான ஆனந்த கிருஷ்ணனின் நிகர சொத்து மதிப்பு மட்டும் இந்திய மதிப்பில் சுமார் 40,000 கோடி. டெலிகாம் மட்டுமல்லாமல் மீடியா, எண்ணெய், கேஸ், ரியல் எஸ்டேட் மற்றும் சேட்டலைட் என பல தொழில்துறைகளில் கோலோச்சி வருகிறார் ஆனந்த கிருஷ்ணன். தாய்மொழி தமிழாக இருந்தாலும் ஆனந்த கிருஷ்ணன் புத்த மதத்தை சேர்ந்தவர். இந்நிலையில் இவரது ஒரே மகன் வென் ஆஜன் சிறிபான்மையோ ஆடம்பரமான வாழ்க்கை தேவையில்லை என்று தனது 18 வயதிலேயே ஒரு புத்த பிட்சுவாக மாறி துறவரத்தை தேர்ந்தெடுத்துள்ளார். சிறிது காலத்திற்கு துறவரம் மேற்கொண்டு பார்க்கலாமே என்று விளையாட்டாக தொடங்கிய அவரது முயற்சி இன்று அவரது அடையாளமாகி இருக்கிறது. கடந்த 20 ஆண்டுகளாக புத்த துறவியாக வாழ்ந்து வரும் ஆஜன் தாய்லாந்தில் இருக்கும் தட்டோதம் என்ற புத்த மடாலயத்தில் தலைமை துறவியாக இருந்து வருகிறார். இவருக்கு 8 மொழிகள் சரளமாக தெரியும் என்று கூறப்படுகிறது.
பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு சொந்தக்காரரான அவர் இன்று யாசகம் கேட்டு மிக எளிய வாழ்க்கை வாழும் துறவியாக தன்னை மாற்றிக் கொண்டுள்ளார். சுமார் 20 ஆண்டுகளுக்கும் மேலாக சிரிபான்யோ துறவி வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும். உங்க பொண்ணான கையால அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.